உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் பாசிப்பருப்பு இருந்தால் உடனே இதை செய்யுங்கள், உங்கள் கடன் காணாமல் போகும். பாசிப்பருப்பை வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பணம் தான். ஸோ பணம் வந்து தேவைப்படுற நேரத்துல நமக்கு கிடைக்காம போச்சு அப்படின்னா நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுக்கிறதுக்கு யாருக்கிட்டையாவது கடன் வாங்குவோம். அந்த கடனை குறிப்பிட்ட நேரத்துல செலுத்த முடியல அப்படின்னா அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன். இப்படி நாங்க கடன் ஏதாவது ஒரு ரூபத்துல அப்படியே வந்து அதிகமாக பெருகிக்கிட்டே இருக்கும். சோ அந்த மாதிரி நம்மளால ஒரு தடுமாற்றத்துல இருக்கோம் அப்படின்னா சில எளிய பரிகாரங்கள் நம்ம ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு தேவையானது பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பை வச்சு செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் நமக்கு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். பாசிப்பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, சிறு பருப்பு அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு வெல்லம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதையும் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா கலந்துட்டு தண்ணி ஊத்தி ஊற வச்சிருங்க. நைட்டு ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஊற வைங்க. அடுத்த நாள் காலையில இந்த பாசிப்பருப்பு ஊற வச்சிங்க பாத்தீங்களா, இதை அப்படியே கொண்டு போய் பசு மாட்டுக்கு உங்க கையால சாப்பிட கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது என்னுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், நான் வாங்கியிருக்கக்கூடிய இந்த கடன்ல இருந்து எப்படியாவது நான் முழுமையாக வெளியே வரணும், ஏதாவது ஒரு விதத்துல எங்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே நீங்க வந்து கொடுங்க. உங்க கையால எந்த அளவுக்கு நீங்க வந்து பசுக்கு இந்த மாதிரி கொடுக்குறீங்களோ உங்களுடைய வறுமையும் அந்த அளவுக்கு நீங்கி செல்வம் வந்து தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தாங்க பச்சரிசி இருக்கு பாத்தீங்களா, அதுவும் இதே மாதிரி தான். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை நைட்டு ஊற வச்சுட்டு காலையில சர்க்கரை வாழைப்பழம் இதை கலந்து நீங்க பசுவுக்கு கொடுத்துட்டு வரலாம். இதன் மூலமாகவும் நம்ம சீக்கிரமா கடனை வந்து அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பாசி பருப்பு இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து புதன்கிழமையில, இந்த சிறு பருப்பு இருக்கு பாத்தீங்களா, அதையுமே வந்து நீங்க புதன்கிழமையில கோவிலுக்கு கொண்டு போய் குருக்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஆதரவற்றவங்களுக்கு அதை கொடுக்கறது, ஆசிரமங்களுக்கு கொடுக்கறது, ஏழை குடும்பத்துக்கு தானம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதை வாங்கி அவங்க சமைத்து சாப்பிடும் போது நம்மளுடைய கடன் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த பாசி பருப்பு வறுமையை நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சில கோவில்கள்ல பாசி பருப்பு பாயசத்தை செஞ்சு ஏழைகளுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்களுமே செய்யலாம். பாசி பருப்பை பாயசம் வச்சு கொண்டு போயிட்டு உங்க கைகளாலேயே ஏதாவது ஆசிரமங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறது, ஏழை எளியவங்களுக்கு கொடுக்கறது, இல்ல கோவில்கள்ல வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க கொடுக்கும் போது அது உங்களுடைய பண கஷ்டம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான மன கஷ்டத்தையும் கூட நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி வியாழக்கிழமையில பருப்பு பாயசம் பண்ணி பூஜை அறையில இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு நீங்க நெய்வேத்தியமாக படைச்சிட்டு வாங்க. இதனாலேயுமே உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு அப்படின்றது கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.